வினோத்துக்கு பேச நான் அழைக்கிறேன். வினோத்தையும் இதே தான் சொல்கிறேன், ஒரு ஐந்து நிமிடத்தில் பேசி முடிச்சிருங்க. ஏன்னா எனக்கு எல்லாரும் பேசணுங்கிறதா நம்மளோட விருப்பம். கொஞ்சம் உங்களுக்கு தீ பெரிய விமர்சனம் வைப்பார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கடுமையான விமர்சனம் கொடுத்துருக்காரு ஏற்கனவே. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அதை கொஞ்சம் குறைச்சே வைக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். கவலைப்படாதீங்க வெற்றி, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடலாம். இந்த நாவலோட கதைக்களத்தை ஆராயிறதை விட இந்த நாவல் மூலியமா வெற்றி என்ன அரசியல் பேசுகிறாரு, அவர் என்ன சொல்ல வர்றாரு இந்த நாவல் மூலியமா அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்னார்ல, ஒரு ஐநா சபையில் பாலைவனமாக்குதலுக்கு எதிரான ஒரு அமைப்பு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து பாதிக்கு மேலே நிலப்பரப்பில் இருக்க பாதிக்கு மேலே மேய்ச்சல் நிலங்களாக இருந்துச்சு, இன்னைக்கு அது வந்து ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே தரம் இழந்துருச்சு. அப்போ த தரம் இழந்துருச்சுன்னா கால்நடை வளர்ப்பில் வந்து முக்கியமான பங்கு வந்து மேய்ச்சல் நிலங்கள். ஸோ அப்போ அந்த மேய்ச்சல் நிலங்களை நம்பி இருக்கிற அந்த இனத்துக்கு, அதை தொழில் அதை வந்து ஒரு தொழிலாக நம்பி இருக்கிற அந்த மேய்ச்சல் நாடோடிகளுக்கு என்ன நிலை, என்ன இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி அந்த அறிக்கையை சொல்லிக்கிட்டே வருது. மேலும் அந்த அறிக்கையில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மேய்ச்சல் நிலங்களை பாதுகாப்பதற்கு உண்டான திட்டங்களை வகுப்பதோடு அதை சார்ந்த சமூகங்களுக்கு அவங்களோட முன்னேற்றத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஆராயணும் அப்படிங்கிறது அந்த அறிக்கையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியாக வருது. இப்போ இதே காலகட்டத்தில் இந்த குளம்படி நாவல் வருது. நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் கிடை போடுறவங்களை பற்றி, பட் அவங்களோட வாழ்வியலை பற்றின ஒரு புரிதல், அவங்களோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட அன்றாடங்கள் எப்படி இருக்கும்னு ஒரு நமக்கு தெரியாது. சும்மா ஏதோ ஒரு இடத்துல போகிற இடத்துல பார்த்துருப்போம், வச்சுருப்போம். அதை இந்த நாவல் மூலியமாக வெற்றி வந்து நமக்கு கடத்துறாரு. இதை வந்து கடத்துறதுக்கே எல்லாரும் சொல்லலாம். இப்போ நம்ம போய் இந்த கிடை இருக்கவங்க பார்த்து அங்கே தங்கி இருந்து அவங்க இங்கே என்னென்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அதை எழுதுறதுக்கும் அதே வாழ்வியலை பின்பற்றுறவங்க எழுதுறதுக்கும் சில வேறுபாடுகள் இருக்குது. இன்னும் நம்ம உள்ளே போய் இப்போ அவங்க சொன்னாங்கல்ல அந்த பக்குவ முறைகள்லாம், இதெல்லாம் வந்து ஒருத்தவங்க கேட்டு எழுதுறவங்களால இவ்வளோ தூரம் எல்லா பக்குவங்களையும் சொல்லிட முடியுமா அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். இதில் அந்த தமிழகத்தில் வந்து மேய்ச்சல் நிலங்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பயிர் செய்யும் நிலம் வந்து ஒரு மொத்த நிலப்பரப்பில் நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வந்து பயிர் செய்யும் நிலமாக இருக்குது. இதில் என்ன கொடுமைன்னா, கால்நடையை பிரதானமாக கால்நடை வளர்ப்பை பிரதானமாக வச்சுருக்க நம்ம இடத்துல வெறும் ஒரு சதவீதத்துக்கு குறைவான நிலங்கள் தான் மேய்ச்சல் நிலங்களாக சுட்ட காட்டப்படுது. அப்போ இந்த ஒரு விழுக்காட்டுக்கு குறைவான மேய்ச்சல் நிலங்களை வச்சிருக்க நம்ம இந்த இனங்கள், இந்த மேய்ச்சலை பிரதானமாக வச்சிருக்க இனங்கள் எப்படி இன்னைக்கு அவங்களோட நிலை என்ன என்னன்னா எல்லாரும் அதை விட்டு வெளியேறி இருப்பாங்க.
ஸோ எஞ்சி இருக்கவங்க அதை தொடரணுமா வேணாமா, இதைத்தான் இந்த நாவல் பேசுது. இதில் வந்து இந்த நாவல் வந்து முக்கியமாக ஒரு ரெண்டு இடத்த மையமாக எடுத்து பேசலாம்னு நினைக்கிறேன். இலா குறிப்பிட்ட அதே அந்த கல்வியை மையமாகப்படுத்தி தான் ஒரு ரெண்டு காட்சிகள் வருது. அதே அந்த விருத்திரன் வந்து தன்னோட விடுமுறைக்காண்டி நிலத்துக்கு வர்றான். அவங்க வந்தோடனே அவங்க அப்பா அம்மாவை நீங்கள் வலசைக்கு போங்க, நான் இந்த இடத்த பார்த்துக்கிறேன், ஆட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ அந்த அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பூரிப்பு வருது இல்லை, தான் படுற கஷ்டத்தை தன்னோட இன்னல்களை தன் மகன் உணர்ந்துட்டான், உணர்ந்து பொறுப்போடு நடந்துக்கிறாங்கிறது இருக்குல்ல, அதுவே அந்த வாழ்க்கை மீதான அவங்களோட நம்பிக்கையை வந்து கூட்டுது. ஓகே, இன்னும் நம்ம எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படலாம், எப்படியாச்சும் நம்ம பையன் படித்து முன்னேறிடணும், நான் பட்ட பாடம் வந்து என் பையன் படக்கூடாதுன்னு தந்தை நினைக்கிறார். அப்போ அந்த தந்தை வந்து தன் மகனை வந்து கல்வியை நோக்கி போக சொல்கிறார். கல்வி படித்து போயிடு. எந்த இடத்துலையுமே காயாம்பு வந்து விருத்திரனை க நீ வந்து நம்ம தொழிலை பாருன்னு வற்புறுத்தவே இல்லை. அவருக்கு ஆசை இருக்குது, தன் தொழிலை வந்து தன்னோட முன்னோர்கள் செய்ததை வந்து தன் மகன் பார்க்கணும். ஆனால் எந்த இடத்துலையுமே க விருத்திரனை போய் வற்புறுத்தலை, நீ நீ இதை வந்து பார்த்துக்க, படிப்பு கொடுப்போம். இதே இடம் தான் அவங்களோட பள்ளி படிப்பை முடிச்சிடுறாங்க, கல்லூரிக்கு போக வேண்டியது காலம் வருது. அக்காவும் இளவழகியும் கல்லூரிக்கு போகணும், விருத்திரனும் கல்விக்கு கல்லூரிக்கு போகணும். யாரையாச்சும் ஒரு ஆளை தான் அனுப்புகிற சூழலில் அவர் இருக்கார். அப்போ அவங்க அக்கா வந்து சொல்கிறாங்க, தம்பி அனுப்புங்க, நான் வீட்டை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற. அப்போ அந்த காயாம்பு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஏன்பா அப்பானால உன்னை படிக்க வைக்க முடியாதுன்னு நினச்சிட்டியா அப்படின்னு. ஒட்டுமொத்த நாவல்லையுமே காயாம்பு வந்து கலங்கி நின்ன இடம் அந்த இடமா தான் நான் பார்க்குறேன். ஒரு தந்தை தன்னோட பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாத தன் நெருக்கத்தின் நிலையை வந்து உணர்றாரு இருக்குல்ல, அதுதான் நான் காயாம்பு வந்து அவர் எவ்வளோ பலமான ஆளாக இருந்தாலும் அந்த ஒரு இடத்துல அவர் கலங்கி தான் நின்னார். அப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே அவர் வந்து மையப்படுத்துறது வந்து கல்வியை. கல்வியை கொடுத்துட்டோம் எப்படியாச்சும் நம்ம பிள்ளைங்க பொழைச்சிக்கிறோம். இதே இதுதான் இன்னைக்கு இருக்க சூழல்லையும் அதே தான் இருக்கும். ஒரு விவசாயியோ ஒரு குயவரோ ஒரு மேய்ப்பர்களோ தங்களோட பிள்ளைகளை வந்து தான் பட்ட பாடை வந்து இனிமேல் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது. அப்போ என்னன்னா அந்த தொழிலில் அவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது, அதை போக்க வேண்டிய திட்டங்களை இன்னும் நம்ம வகுக்கலைன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா எல்லாருமே ஒரு விவசாயமாக விவசாயம் பார்க்க விரும்ப மாட்டாங்க. அவங்க தந்தை வந்து எப்படியாச்சும் போயிரு, எப்படியாச்சும் இந்த இடத்த விட்டு போயிரு அப்படிங்கும்போது அப்போ யார் அந்த இடத்துக்கு வர்றது? இந்த அரசியல் தான் இந்த நாவல் பேசுது. அந்த விருத்திரன் வந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழலில் இருக்கான். என்னன்னா, நம்ம கிடைக்கு போகிறதா, நம்ம முன்னோரோட தொழிலை பண்ணுறதா, இல்லை கல்வி படித்த வேலைக்கு போகிறதா அப்படின்னு. கடைசியில் தன் முன்னோர் வழியே போகிறான் அப்படிங்கிற இடத்துல ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல் தான் வெற்றி பேச வர்றாரு. அவர் கல்வி படிச்சுட்டு போயிருக்கலாம், முன்னேறி போயிருக்கலாம். இல்லை இதே இதை தான் பண்ணணும் அப்படிங்கிறதான் வெற்றியோட அரசியலாக நான் அந்த இடத்துல பார்க்குறேன்.
அடுத்து இந்த நாவலில் வந்து மனிதர்கள் நீங்கள் சொன்னீங்களே எல்லாருமே நல்லவங்களா இருக்கிறாங்கன்னு, அது வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டுதுன்னு. நம்ம இந்த காலகட்டத்தில் அவனோட பேசாதடா, டேய் அவங்களோட நெருங்கி பழகிறாத, யாரையும் நம்பிடாத, ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிற இடத்துல இந்த நாவலில் வர்ற மனிதர்கள் எல்லாமே உதவும் மனப்பான்மையுடையவர்களாகவும் ரொம்ப பாசமாகவும் இருக்கிறது வந்து மேலும் இந்த மனிதர்கள் மீதான நம்பிக்கையை வந்து கூட்டுது. அடுத்து முடிச்சுக்கலாம். நான் இப்போ நாவலுக்கு வந்து வெற்றி வந்து இந்த ஒரு நாவல் எழுதும்போது அவர் இந்த நாவலோட மாந்தர்களோட பழகி இருக்கலாம். ஏன்னா தன்னோட அனுபவத்தின் மூலியமும் தன்னோட யாரோ சொன்னதை கேட்டும் தான் இந்த நாவல் எழுதியிருப்பார். அப்போ அவர் என்ன நினைப்பாருன்னா, ஏதாவது ஒரு விஷயங்களை தப்பாக எழுதிட்டோம்னா அவங்க மனசு சங்கடப்படுமோ அப்படின்னு நிறையா விஷயத்தை தவிர்த்திருக்காரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அதுவும் இல்லாமல் ஒரு நாவலுக்கு வந்து ஒரு வாசிப்பு அனுபவத்தை கொடுக்கணும், அதுவும் முக்கியம் இல்லை. ஒரு இனவரைகள் நம்ம எழுதுறோம்னா இருந்தாலும் வாசகனுக்கு அந்த அவனோட வாசிப்பு அனுபவத்தை கொடுக்கணும்ல. அப்படிங்கும்போது ஒரு கற்பனையும் சில ஒப்பனைகளும் தேவைப்படுது ஒரு நாவலுக்கு எழுதும்போது. அதை வந்து வெற்றி கவனத்தில் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் முக்கியமாக சொல்ல வந்தது, இந்த இடத்துல நம்ம சில கேள்விகளை நம்ம எழுப்பி அதன் மூலியம் விவாதங்களை தொடரணும். ஏன் காயாம்பூ தன் மகனை கல்விக்கு வற்புறுத்தலை? ஏன் மேய்ச்சல் நிலங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது? இவர்களால் இனி இந்த மேய்ச்சல் தொழிலை பார்க்க முடியுமா முடியாதா? ஏன் இந்த வளர்ச்சியில இந்த இப்போ உலகம் வளர்ந்துக்கிட்டே வருதுல்ல, ஏன் இவங்க தங்களை வளர்த்துக்கலையா? வெறும் இன்னும் அந்த பழைய பஞ்சாங்கமே பாடுற மாதிரி பழைய இதுலேயே இருக்கிறாங்களே, ஏன் அவங்க இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்களால வளர்ச்சி பெற முடியலையா? அரசு இந்த இதில் என்ன செய்ய வேணும்? நாம இந்த இதில் என்ன செய்ய வேணும்? இப்போ இந்த மாதிரி விவாதங்கள் மூலியமாக தான் இந்த நாவலுக்கு நம்ம ஒரு பாராட்டோ ஒரு பங்கோ செய்யணும்னா இந்த விவாதங்கள் மூலியமாக தான் நம்மளால் பண்ண முடியும். இந்த விவாதங்களும் இதன் மூலம் ஏற்படும் புரிதலும் தான் அந்த மக்களுக்கு நம்மளால் கொடுக்குற ஒரு நன்றி கடனாக இருக்கும். இதை அந்த சமூகத்தை மேம்படுத்த நம்மளால் ஏதோ ஒரு சின்ன பங்கு, இதை நம்ம போய் எதுவும் பண்ண போகிறது இல்லை. இந்த விவாதங்கள் தொடர தொடர இது எப்படியோ அரசு காதுகளுக்கு போகலாம். அரசு தான் இவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்த தகுந்த திட்டங்களை வகுக்கணும். அது ஒன்று தான் இந்த மேய்ச்சல் நில மக்களுக்கான தீர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.